கொட்டாம்பட்டி பகுதியினுடைய மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான கொட்டாம்பட்டியிலே மக்கள் போக்குவரத்துக்கு வசதியாக பேருந்து நிலையம் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் அவர்களின் நிதியையும் சேர்த்து நாலு கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு அதற்கான டெண்டரும் விடப்பட்டு பணி துவங்கக்கூடிய அந்த விழாவினை இன்றைக்கு பூமி பூஜை என்ற பெயரில் இன்றைக்கி அந்த விழாவை துவங்கியிருக்கிறோம். இது இது ஏறத்தாழ இருக்கு இந்த கொட்டாம்பட்டியை சுற்றி இருக்க நூறு கிராமத்திற்கு மேலே இருக்குது. அதே போல் அருகில் வந்து சிங்கம்புணரி சிவகங்கை மாவட்டம் திருச்சிக்கு போகக்கூடிய மையப்பகுதியாக இருக்கிற காரணத்தினால இந்த பேருந்து நிலையம் பொதுமக்களுக்கு மிகவும் வசதியாக இருக்கும். அதுபோல் போக்குவரத்துக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா மக்களும் செல்வதற்கும் பேர் உதவியாக இருக்குன்றதை தெரிவிச்சோம்.
இந்த முல்லை பெரியாறுலேருந்து நூற்றி முப்பது நாளைக்கு தண்ணி கொடுக்கணும்.
எப்போ
தண்ணி வந்து விவசாயத்துக்கு வந்து கருத்தரிக்கிற வரைக்கும் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கீங்க.
அதில் வந்து ஒரு மாற்றம் இல்லை. அன்றைக்கி நாங்கள் திறக்கும்போது தொண்ணூறு நாள் சொல்லியிருந்தோம். இப்போ வந்து அந்த நெல் விளையிறதுக்கு நூற்றி பதினஞ்சு நாள் வரைக்கும் கேட்டிருக்காங்க. இந்த நூற்றி பதினஞ்சு நாளைக்கும் நெல் விளையிற வரைக்கும் தண்ணி விடுவோம்.